ஏங்க இங்க வாங்க, இங்க வாங்க.
ஹீட்டோட ஒரு பதம் கம்மியாயிடுச்சுன்னா உங்களுக்கு அகைன் அந்த ஆத்து மணல் மாதிரி ஆயிடும். அந்த கிரிப் நிற்கவே நிற்காது.
சரிங்க, வாங்கியாச்சு.
நம்ம நமக்குன்னு உள்ள நெல் வந்து உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். எந்த நெல்? ஆண்கள் சாப்பிடக்கூடிய நெல்.
மாப்பிள்ளை சம்பா.
யார் சொன்னது?
பூ பூத்து வரும் நாட்டு ரகத்துல. அங்க திருவண்ணாமலை பூர்வீகமா பண்ணக்கூடிய சேப்பங்கிழங்கு.
சேப்பங்கிழங்கா இது?
ஆமா சார்.
வந்து முசரின்னு இது வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு வகையான oats, popcorn seed, oats seed, dry fruits, nuts.
அப்படியே மாட்டிக்கணும், அப்படியே இருக்கும்.
வினிஷாக்கும் எங்கள் வீட்டில் மூணு பேர்த்துக்குமே அந்த சுத்து கொழுப்புனா ரொம்ப பிடிக்கும். சரி, பொண்ணு வந்திருக்கா இல்லைங்களா? எல்லாம் என்ன நினைக்க நினைச்சு வைக்கிறீங்க? ஞாயிற்றுக்கிழமை ஃப்ரீயா இருப்பாங்க, வருவாங்க அப்படின்னு நினைச்சு வைக்கிறீங்க. எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom. இன்னைக்கு காலையிலேயே கிளம்பியாச்சுங்க. ஏன்னா இன்னைக்கு தானே மரபு சந்தை திருவிழா. அதனால மரபு சந்தை திருவிழாக்கு காலையில் வந்து இப்போ மணி ஏழரை மணி ஏழரை மணி கிளம்பணுமா, ஒரு எட்டு எட்டரைக்கெலாம் வந்து நாங்கள் ஸ்கூலுக்கு போயிடுவோம். அதனால் காலையிலே போயிட்டு வந்தோமா நம்ம ஒரு வேலை முடிஞ்சிடும். அடுத்து நம்ம மற்ற வேலைகளை பார்க்கலாம் இல்லைங்களா? அதுக்காக தான் நேரமாக நான் கிளம்பி போகிறேன். போயிட்டு அங்கே என்னென்ன விற்கிறாங்க, என்னென்ன நான் வாங்குறேன் அப்படிங்கிறதெல்லாம் போய் பார்த்து வாங்கிட்டு வந்துடலாம். சூப்பராக இருக்குது காலையில் சூரிய உதயம். தினம் தான் பார்க்குறேன். ஆனால் தினமும் ஸ்கூலுக்கு அனுப்புகிற வேகத்தில் நின்று பொறுமையாக பார்க்க முடியறதில்ல. இன்றைக்கி தான் கொஞ்சம் பொறுமையாக பார்க்க முடியுது. சரி, டைம் ஆயிடுச்சு, கிளம்பலாம்.
ஞாயிற்றுக்கிழமை எப்போவுமே வந்து எங்கள் பத்திரகாளியம்மன் கோவில்கிட்ட கூட்டமாக தாங்க இருக்கும். ஏன்னா எல்லாம் கெடா கொண்டு வந்து ஒரு திருவிழா மாதிரி கொண்டு வந்து கோயிலில் வெட்டி அங்கேயே எல்லா சொந்தக்காரையும் வர சொல்லி அங்கேயே உட்காந்து சாப்பிட்டு போவாங்க. நீங்களுமே ஒரு முறை அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். எட்டு மணிக்கெலாம் கிளம்பி போயிட்டோங்க. அங்கே ஸ்கூல்கிட்ட போனதும் சரியான டிராஃபிக்குங்க. என்னடா காலைல எட்டு மணிக்கே இவ்வளோ கூட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் எல்லாம் உள்ளே போனோம். அப்போ போய் பார்த்தாக்க அங்கே வந்து கராத்தா கிளாஸ் நடக்கும் போலக்குதுங்க. ஏதோ இன்றைக்கி வந்து எல்லா கராத்தா ஸ்டூடெண்ட்டும் வந்திருப்பாங்க போலக்குது. இன்றைக்கி ஏதோ அசம்பிள் பண்ணி ஏதோ ப்ரோக்ராம் பண்ணுவாங்களாட்டுக்குதுங்க. அதனால் ஸ்கூலுக்கு பக்கத்தில் இருக்கிற கிரவுண்டில் வந்து எல்லா பேரண்ட்டுமே அவங்க குழந்தைங்கள வந்து கூட்டிகிட்டு வந்துருந்தாங்க. அதனால தான் அந்த டைமுக்கு வந்து பயங்கர ரஷ்ஷாக இருந்துச்சு. நான் பயந்துட்டேன், என்னடா இது இந்த எட்டு மணிக்கே இவ்வளோ ரஷ்ஷாக இருக்குது இந்த திருவிழாக்கு அப்படின்னு நினச்சிட்டு இவ்வளோ கூட்டமாக இருக்கேன்னு பார்த்தேன். ஆனால் இல்லை, எல்லாருமே வந்து அந்த சைடு போயிருந்தாங்க. திருவிழாவுக்கு வந்து அப்போ தான் எல்லாம் வர ஆரம்பித்தாங்க. சரி, நம்ம ஃபஸ்ட்டே வந்துட்டோம் அப்படின்ட்டு உள்ளே பூந்தேன். உள்ளே பூந்ததும் முன்னாடியே செடி கடை வச்சுருந்தாங்க. அதுவும் ஒரு ரோஜா பூ அப்படியே அப்படியே சிரிச்சுக்கிட்டே எல்லாரையும் வரவேற்கிற மாதிரியே முன்னாடியே ரோஜா பூக்கள் வந்து வச்சுருந்தாங்க. நான் செடி எதுவும் வாங்கலை, வாங்கினேன். செடி வாங்காமல் வருவேனாங்களா? ஆனால் போனதும் செடியெல்லாம் வாங்கலை.
சும்மா பார்த்து அதை சிரிச்சிட்டு என்னை கூப்பிட்ற மாதிரியே இருந்துச்சு. அதை பார்த்துட்டு அப்படியே உள்ளார போனேன். உள்ளே போனோடனே நம்மாழ்வாருடைய ஃபோட்டோஸும் ஜெயராம் சாருடைய ஃபோட்டோஸும் வச்சுருந்தாங்க. முன்னாடி ஒரு பந்தல் மாதிரி போட்டு ரொம்ப அழகாக டெக்கரேஷன் பண்ணி வச்சுருந்தாங்க. போனதும் அங்கே நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டேன். முதல்ல கையெடுத்து அவங்கள வணக்கம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உள்ளே போனேன் நான். எப்பவும் போல் கிழங்கு வகைகள்ங்க, நல்லா மெகா சைஸ் மெகா சைஸ் கிழங்குகள் எல்லாமே வந்து வச்சுருந்தாங்க, டிஸ்பிளே வச்சுருந்தாங்க. அப்போ தான் எல்லாமே எடுத்து எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. அவங்க மட்டும் என்னங்க பண்ணுவாங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஊரில் இருக்காங்க. எல்லாரும் ஒரே இடத்துல நைட்டு வந்து இங்கேயே தங்கி அங்கேருந்து எல்லா பொருட்களையும் எடுத்துகிட்டு வந்து காலைல எட்டு மணிக்கே வந்து எல்லாத்தையும் டிஸ்பிளே பண்ணணுன்னா அது ஆகிற காரியங்களா சொல்லுங்கள். அவங்களும் அவங்களால முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. நாங்கள் தான் முன்னாலேயே போயிட்டோம் இல்லைங்களா, அதனால் அப்போ கொஞ்சம் தான் பார்க்க முடிஞ்சிச்சு. அதனால் எல்லாம் எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. என்னடா ஒன்றில் கூட பேர் எழுதி வைக்கலையேன்னு சொல்லி கேட்டோம். இல்லைங்க இப்போ தான் எழுதி வச்சுக்கிட்டே இருக்கோம், ஒன்று ஒன்றா வச்சிகிட்டு இருக்கோம் மேடம் அப்படின்னாங்க. அதனால் அதை பார்த்துக்கிட்டு அப்படியே கண்டினியூவாக போயிட்டே இருந்தேன். இடையில இடையில நம்ம சப்ஸ்கிரைபருங்களும் வந்து நம்மக்கிட்ட பேசினாங்க. அவங்க கூடயும் பேசிக்கிட்டே அதுக்கப்புறம் அப்படியே கண்டினியூ பண்ணேன் நான்.
ஒரு நேம் எழுதி வைக்காம வச்சிருக்காங்கல்ல.
நிறைய வகை கத்திரிக்காய் வ வகைகள், அதுக்கப்புறம் தக்காளி வகைகள் இதெல்லாமே டிஸ்பிளே பண்ணி வச்சுருந்தாங்க. இதெல்லாமே நான் எதுவுமே வாங்கலைங்க. இந்த விதைகள் எதுவுமே நான் வாங்கலை. ஏன்னா நம்ம ஊருக்கு லைபீரியன் சூப்பராக வருது, அந்த தக்காளியே போதும் அப்படின்னு விட்டுட்டு நான் இருக்கிற தக்காளியே போடுறதுக்கு நமக்கு நேரம் இல்லை. ஏன் நம்ம ஆத்திரம் பிடிச்சாப்புல நிறைய தக்காளி விதை கத்திரி விதைன்னு வாங்கிட்டு வந்துட்டு ஏன் அதை போடாமல் வேஸ்ட்டு பண்ணோம் அப்படின்ட்டு எதுவும் வாங்கலை. பாவக்காயில் ஒரு மூணு ரகம் வாங்கினார் எங்கள் வீட்டுக்காரு. ஆனால் நிச்சயமாக அதை சாப்பிடவே மாட்டார். நார்மல் பாவக்காயை கொடுத்தாலே சாப்பிட மாட்டார். இதில் மிதிப்பாகல், குருவித்தலை பாவக்காய் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாவக்காய் விதையெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காரு. அதுக்கப்புறம் அப்படியே போயிட்டே இருந்தோம். வெண்டைக்காயில் நிறைய வெரைட்டி இருக்கு இல்லைங்களா, அது நிறைய எல்லா காய்கறிலையும் நிறைய வெரைட்டிங்கள் இருந்துச்சு. எல்லா வெரைட்டியும் பார்த்துக்கிட்டே வந்தோம். அது இல்லாமல் இதுக்கு முன்னாடி போட்ட திருவிழாலேயே கொஞ்சம் பா புடலங்காய், அதுக்கப்புறம் சொரக்காய் விதைகள் இதெல்லாமே நான் வாங்கியிருக்கிறேன் நான். அதுவே இந்த தை பட்டத்துக்கு போடலாமா இல்லை ஆடி பட்டத்துக்கே போடலாமான்னு யோசனை பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா மஞ்சள் அறுவடை முடியணும் இல்லைங்களா, மஞ்சள் அறுவடையை எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் தான் மற்ற அறுவடை பச காய்கறிகள்லாம் போட முடியும் எங்கள் தோட்டத்தில். அதனால் அதையவே போடாமல் அப்படியே வச்சிட்ருக்கேன். அதனால் இருக்கிற காய்கறிகளை அப்படியே டிஸ்பிளேல இருக்கிறத மட்டும் பார்த்துட்டு மட்டும்தான் வந்தேன் நான்.
எண்பது ரூபாமா கிலோ.
சார், இது வந்து குதிரைவாலி, திணை, கருப்பு கவுனி, கருங்குருவை, காட்டு யானம்.
இது என்ன பன்னீரா?
ஆமாங்க, பண்ணிடலாம். இது நாட்டுக்கோழி கிரேவி இருக்குங்க.
நாட்டு
நாட்டுக்கோழி.
ஆஹா, வாங்கிட்டு போன படம்.
இந்த உருண்டை
இது வந்து குதிரைவாலி, திணை, கரும்
என்ன இந்த குதிரைவாலி அரிசியை வறுத்து அரைச்சி அதை வந்து வெல்லம் போட்டு நாட்டு அதான் நாட்டு சக்கரை போட்டு நெய் போட்டு பிடிக்கணும்.
நெய், நாட்டு சர்க்கரை, நெய் நெய் மட்டும் உங்களுக்கு ஆல்மோஸ்ட் இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பர் கேஜிக்கு ஹாஃப் கேஜி ஆஃப் கீ அதை மினிமம் ஆட் பண்ணணும்.
இது ஒன்று கொடுங்க.
ம் பிடிப்பு வராது.
இல்லைன்னா உங்களுக்கு இந்த இந்த அரிசியில் எதுவுமே லட்டே வராது. ஆற்று மணல் பிடிக்கிற மாதிரி இருக்கும், உங்களுக்கு அந்த உருண்டையே வராது.
ஆ ஆமாம், அதான் அதான்.
அண்டு நல்லா சேம் ரைஸ் வந்து அந்த ஒரு ஒரு ஹீட்டோட ஒரு பதம் கம்மியாயிடுச்சுன்னா உங்களுக்கு அகைன் அந்த ஆற்று மணல் மாதிரி ஆகிடும்.
ஆ
அந்த கிரிப் நிற்கவே நிற்காது.
ஆ ஆஹா
அதை நீங்கள் பிடிச்சிட்டு நீங்கள் வைக்கக்குள்ள இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த லட்டு மாதிரி இருக்காது.
ம்
நீங்கள் உடனே பேக் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா ஆ கேக்கு மாதிரி அப்படியே உக்காந்துரும்.
டப்பு டப்புன்னு உடஞ்சிரும். ஆஹா
நம்ம எப்படி சொல்கிறது, இந்த சேறு நல்லா குழப்பி வச்சோம்னா அப்படியே அப்படியே கொஞ்சம் அமைக்கும் பார்த்தீங்களா தனியாக, அந்த மாதிரி ஆகிடும்.
இது என்ன? ம்,
இதை நீங்கள் ஓப்பன் பண்ணி கரெக்டாக வைக்கணும்.
ஆஹா
இல்லை ஒரு கொஞ்சம் பதம் மிஸ் ஆயிடுச்சுனாலும் அவ்வளோதான். சொல்லுங்க சார்.
இந்த இங்கே உருண்டை பிடிச்சி வச்சுக்காரு பாருங்க.
ஆ.
இவ்வளவு அவர் சொன்னதுக்கப்புறம் அங்கே வாங்காமல் வருவேன்னா நீங்களே சொல்லுங்கள். அதனால் அந்த உருண்டைகள் கொஞ்சம் வாங்கினேன், ஏன்னா ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுக்கு ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நாட்டுக்கோழி சிக்கன் செஞ்சு கொண்டு வந்து வந்தாங்க. அந்த நாட்டுக்கோழி சிக்கனுமே விகாஸ் தம்பிக்காக வாங்கிட்டு வந்தேன்.
இல்லை நம்ம தோட்டத்துக்கு தேவையான பொருட்கள்.
சல்லகத்தி.
சார் எது கவி?
இதுவா?
அது நானூறுரூவா வருங்க கவி. அது அது ஒரே சைஸ் தான் இருக்கும்னு
இதானங்க சல்லக்கத்தி.
அது தேங்காய் நோண்டுறது மினுசா கேட்டுகிட்டே இருக்கிறான்.
நினைக்கிறேன். அதில் அது ஒன்று தான் இருக்கும், நானூறு. அது வந்துட்டு தேங்காய் பருப்பு எடுக்கிறதுக்குங்க சார்.
ஏ அவளுக்கு தான் இது வாங்கி பண்ணுங்க.
பருப்பு எடுக்கிறது தான்.
ஆமாங்க.
அதுதான் அது வேணும்னா இது மாதிரி வேணுங்கிறா.
சல்ல கத்திங்களா?
ஓ சூப்பர்.
வாங்க,
ஏழு மணிக்கு ஏழு மணிக்கு வந்துட்டாங்க. அங்க லேட்டா போனா இங்க வந்து
இது எடுத்துக்கலாமா?
என்ன பர்பஸுக்குங்க சார்?
சல்லகி. அது.
பெருசு எல்லாத்துக்கும் பயன்படுது.
சரிங்க சரிங்க, வாங்கியாச்சு.
குக்கரில் வச்சு இது பண்ணிட்டு குக் பண்ணதுக்கு அப்புறமா ஜஸ்ட் பிஃபோர் கிரைண்டிங் வந்து இந்த கருவேப்பிலையும் நெல்லிக்காயும் போடணும். எவ்வளோ இது ஒரு பேக்கெட் என்ன வெயிட்? இது வந்து ஒன் கேஜி, இது வந்து ஹாஃப் கேஜி. அது ஒன் கேஜி ஹண்ட்ரட் ருபீஸ்.
இது கொள்ளு தானே?
ஆமாங்க, ஆமாம் ஆமாம் மேடம். மேச்சேரி நானும் உங்களுடைய ரெகுலராக பார்ப்பேன்.
Okay okay.
Mecheri Bhadrakaliamman வந்து எங்களது குலதெய்வ கோயில்.
ஓஹோ சூப்பர்.
அதனால நான் ரெகுலராக பார்ப்பேன். மைக்ரோ கிரீன் ஜஸ்ட் அவேர்னஸ்க்காக வச்சிருக்கேன். அந்த that is not for sale, only for ஜனங்களுக்கு அவேர்னஸ்க்காக நான் பண்ணுறேன். ஏன்னா ஜனங்க.
இந்த திருவிழாவுக்கு வந்து சுந்தர் வந்திருந்தா அப்படிங்க. அவங்களும் வந்து கிழங்கு வகைகள் எல்லாத்தையும் கொண்டு வந்திருந்தா அப்படியே. நான் கொஞ்சம் கிழங்குகள் வாங்கியிருந்தேன். நான் ஏதாவது க விதைகளோ கிழங்கு வகைகளோ எது தேவை அப்படின்னாலுமே சுந்தர்கிட்ட தான் வாங்குவேன் ஃபஸ்ட்டில் இருந்தேன்.
இது அப்படியே அவிச்சு சாப்பிடுறியா? சூப்பர். ரொம்ப நாள் ஆச்சு இப்போ சுந்தர் உன்னை பார்த்து. உன்னை பார்க்கறதுக்காகவே தான் இங்க வந்தேன். உண்மையால தான்.
எப்படி இருக்கீங்க?
ஆ, நல்லா இருக்கா?
ரெகுலராக தான் சார், விராலி மஞ்சள் தான் சார்.
ஆ, இது என்ன கிழங்கு?
இது
இது சேப்பங்க, திருவண்ணாமலை சொல்லுவாங்க. தண்டு மட்டும் கொஞ்சம் சிகப்பா இருக்கும், பூ பூத்து வரும்.
ஆ ஆ,
நாட்டு ரகத்துல ப- அங்க திருவண்ணாமலை பூர்வீகமா பண்ணக்கூடிய சேப்பங்க.
சேப்பங்கிழங்கா இது?
ஆமா, சேப்பங்க.
சரி, கொஞ்சம் விதைகள் கொடு.
அது ஒவ்வொரு பகுதிக்கு ஒன்று ஒன்று இருக்கு இல்லையா? இது திருவண்ணாமலையோட பூர்வீக ரகம். ஒரே நிமிஷம்.
ஓகே. ஏங்க இது மஞ்சள் தான் இது? ஆமாப்பா,
எதுங்க?
அது என்னது?
மஞ்சள் தான் இது.
எதுங்கக்கா? கஸ்தூரி மஞ்சளுக்கா?
ஆ
கஸ்தூரி இது வந்து வெள்ளை கஸ்தூரி மஞ்சள். இது கொஞ்சம் கற்பூர வாசனை அடிக்கும்.
ஆ,
இதுதான் அந்த ஒரிஜினல்.
வச்சிருக்கிறேன் இதை. இந்த
வச்சு வச்சிருக்கீங்களா?
மஞ்சள், வெள்ளை மஞ்சள் வச்சா அந்த கேரளா சைடு வாங்கி வந்து.
வெள்ளை ஆ. அதுலயும் ஒயிட். ஒயிட், அது வந்து பிளாக்.
எட்நூறு ரூபாய்க்கு வாங்கினாரு.
ஆ. அது
ஆ
இது பிளாக் முளைப்பு.
வந்து பிளாக். எல்லாமே விதைக்கு தான். இங்க இருக்கிறது எல்லாமே விதைக்கு.
ம், சரி, எனக்கு ஒரு ரெண்டு ரெண்டு கொடு, அவ்வளோதான்.
எப்படின்னா எடுத்து போட்டு.
ம்
ஆ விதைக்கு.
ம்
ஆ ஆ ஓகே.
ஆ அதான் முளைப்பாக அதே போதும்.
ம் ஆ, இந்த கஸ்தூரி மஞ்சள் ஒன்று கொடுங்க.
ஒன்று எடுத்துங்க எடுத்துங்க.
இப்போ வந்து மஞ்சள் நாங்கள் சிறப்பாக பண்ணிட்டு இருக்கோம்.
ம் சிறப்பு பண்ணுங்க, நல்லா பண்ணுங்க. பொடி நீங்க ஒரு டைம் கொடுத்தீங்கன்னா ஆமா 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 நான் நல்லா.
ஆமா ஆமா, அது அப்ப சேல் பண்ண தெரியல எங்களுக்கு, கொடுத்தோம்.
ஓகே ஓகே சரி.
இப்போ நாங்களே வந்து ஆன்லைன்லயே போட்டு
இப்போல்லாம் ஆன்லைன் போட்டு அடிச்சு நவுத்திட்டு இருக்கிறோம்.
அவ்வளோதான் போவேடா, நான் பெரிய அளவு கொண்டு
நம்ம காட்டுலயே வந்து மஞ்சள் போடுறோம்.
எவ்வளோ கண்ணு?
சமையல் மஞ்சள்.
எவ்வளோங்க?
இருங்க இருங்க.
இல்ல, ஃபர்ஸ்ட் கடை போட்டிருக்கா, அதனால க- நம்ம கையில ஓபன் பண்றோம்.
ஆ சரி, ஒரு ஐம்பது ரூபா மட்டும் கொடுங்க.
சொல்லு எவ்வளோன்னு. ஐம்பது ரூபா இல்லைங்க, இந்த.
இருக்கட்டும் இருக்கட்டும், சீக்கிரம் போதும் போதும் போதும்.
எடுத்துங்க. அப்போ கிழங்கு இருங்க. சரி இல்லை நீங்கள் இல்லை டெவ
அது நான் எடுத்துட்டு போய் நான் இல்லை இல்லை நான் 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 அதுக்கு சொல்ல,
ஆ, சும்மா முளைப்புக்காக தான் இது. நான் இது
சரி டெவலப் பண்ணுங்க.
நீங்கள்
உற்பத்தி பண்றேன், அவ்வளவுதான்.
ஆ
யாருக்காவது இங்கே கொடுப்பீங்க. நான் நிறைய எடுத்துட்டு போயிட்டு இதாக
சரி.
நான் வந்து உற்பத்தி பண்ணிடுறேன், அவ்வளவுதான்.
போயிடும்ல, அதுக்காக சொல்கிறேன்.
தீவனமே செய்கிறேங்க, சாப்பிட்டு பாருங்க ஒன்று.
இது விளாம்பழத்துல
ஜாம், அல்வா, இட்லி பொடி, பருப்பு பொடி, சூப் பொடிலாம் செய்கிறேங்க.
பரவாயில்லையே.
சாம்பிள் பாருங்க.
ஆ, இதா?
விளாம்பழத்துல ஜாம் இது. நாங்கள் விளாம்பழத்துல அல்வா.
ஆ, அந்த பன் அவ்வளோதானா? அந்த ஒரு கவரில் நிறைய உங்களுக்கு பாதி கொடுத்துறேன்.
இது எப்படி கண்ணு ப்ரிப்பேர் பண்றீங்க? ம்?
அவங்க ஒன் இயரா பண்ண பண்ணி
ஆ, அவ்வளோதான். அதுக்கப்புறம் இப்போ எப்போ வாங்கணும் உங்களுக்கு? இப்போ ப்ரெட் எப்போ கிடைக்கும்?
அதுதான் நானு கடை எங்கன்னு கேட்டேன். வீட்ல இருந்து பண்றாங்களா?
இல்லை, கடலாம் கிடையாது. நாங்கள் வீட்டில் இருந்தே தான் பண்ணுவோம்.
வீடு சேலமா வேற எங்கேயோ?
ஆ சரி, ஓகே. இப்போ நீங்கள்
கண்ணு, இந்த பழமா விளாம்பழம்?
திருவண்ணாமலை மாவட்டம் அரூர்னு ஒரு
திருவண்ணாமலை.
ஆ, இதா?
சாம்பிள். ஆ,
என்ன கண்ணு, எங்க வீட்டுல இருக்கிற பழம்லாம் வேற மாதிரி இருக்குது, இது வேற மாதிரி இருக்குது.
விளாம்பழம் நாங்கள் ஃபாரஸ்ட் ஏரியால இருந்து கலெக்ட் பண்ணிட்டு வரோம்.
ஓ,
இங்கெல்லாம் கிடைக்கல, அதனால நாங்கள் எங்கெங்க
ஆனா எங்க பழம்லாம் கொஞ்சம் புளிப்பா வேற மாதிரி, பழமே சேஃபே வேற மாதிரி இருக்குமே.
சரி ஓகே. இப்போ நீங்கள் எங்கே இருக்கீங்க?
விளாம்பழம் அல்வா சார், இது அல்வா.
ஜாம்.
விளாம்பழத்துல இட்லி பொடி, பருப்பு பொடி இருக்கு, சூப்பு பொடி.
ஆ சரி, ஓகே ஓகே. நீங்கள் சரி ஓகேங்க. நான் ஏதாவது அனுப்ப முடிஞ்சான்னு பார்க்குறேன்.
என்னங்க வாங்குறீங்க?
சூப்பராக இருக்கு.
என்ன அவ- அவளுது?
இது வந்து முசரின்னு இது வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு வகையான அவல்ஸ், popcorn seed, oats seed, dry fruits, nuts, honey எல்லாம் மிக்சிங். அதான் ஓட்ஸை விட ஒரு பதினஞ்சு டைம் மேலே மல்டிபிள் டைம்ஸ் ஆஃப் எனர்ஜி.
அவள் விசிட்டிங் கார்டு வாங்குங்க.
என்ன வருங்கண்ணா?
திருப்பத்தூர்ண்ணா.
சொன்னால் நீங்கள் இதில் அனுப்பிச்சிடுவீங்க.
பார்சல் அனுப்பு.
இது எத்தனை எடுத்துட்டோம்?
உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ எடுத்துங்க.
நான் நாலு பாக்கெட் எடுத்துக்கிறேன்.
ம்.
சாயந்தரம் நேரத்தில் உட்காந்துட்டு ஏதாவது ஸ்நாக்ஸ் கேட்குறாரு இல்லைங்களா, அந்த டைமில் இந்த மாதிரி தானியங்களை அப்படியே அவுள் மாதிரி பொரித்து அப்படியே அதில் கொஞ்சம் உப்பு காரம்லாம் போட்டு நல்லா சாப்பிட்ற அளவுக்கு செஞ்சு வச்சுருக்காங்க. அதை வாங்கிக்கிறேன்னு சொல்லி தான் வாங்கினாரு. இது ரொம்ப நல்லா இருக்குதுங்க, ஹெல்த்துக்கும் ஒரு நல்லது, எந்த ஒரு கெடுதலும் சைடு எஃபெக்ட்டும் இல்லாதது இல்லைங்களா. அதனால தான் இது வாங்கிக்கிட்டோம். அவங்க அட்ரஸுமே வாங்கிக்கிட்டோம். ஒரு பெரிய கியூ போயிட்டு இருந்துச்சுங்க. என்னடா இந்த பெரிய கியூ போகுது என்னான்னு பார்க்கலான்னு போய் பார்த்தா பழங்காலத்து பொருட்களை வந்து ஒரு டிஸ்பிளே பண்ணி வச்சுருந்தாங்க. என்ன எல்லாமே கண்ணாடி பெட்டிக்குள்ளே போட்டு வச்சுருந்தாங்க. அதை போய் பார்க்கலான்ட்டு போய் போன்னு போய் பார்த்தேன். உண்மையாலுமே ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. எடக்கற்கள், அதுக்கப்புறம் மைகோதியே பாருங்களேன், எத்தனை விதமான மைகோதி இருக்குதுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் சிலம்பு, அந்த காலில் வந்து கண்ணகி கையில் தூக்கி சுற்றி உடைச்சாங்க இல்லைங்களா, அந்த சிலம்பு. அதே சிலம்பு கிடையாது, அது மாதிரி அப்போ அந்த காலத்து பொண்ணுங்க போட்ட சிலம்பு, மரப்பாச்சி பொம்மை, அதுக்கப்புறம் இதெல்லாம் குங்குமச்சிமிழ். இதெல்லாம் பார்க்கறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா. அப்பயே எவ்வளோ யூஸ் பண்ணிருக்காங்க பாருங்கள் என்ன மாதிரி அந்த குங்குமச்சிமிழ். அப்புறம் ஓலைச்சுவடிகள், அப்புறம் கத்திங்க, இந்த மாதிரி ஒவ்வொரு பொருளாக வச்சுருந்தாங்க. நான் ஒன்று ஒன்றா பார்த்து சொல்லிக்கிட்டே வரேன் உங்களுக்கு. ஏன்னா நேரில் போய் பார்க்க முடியாதீங்க, நான் காட்டுற இந்த வீடியோ மூலிமா நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் இல்லைங்களா. அதுதான் அதெல்லாம் க அந்த கடலுக்குள்ளேருந்து எடுத்திருப்பாங்க போல இருக்குது அந்த கற்கள் எல்லாம். இது எல்லாமே ராஜாக்கள் யூஸ் பண்ண கத்திகள், அந்த க அந்த இதெல்லாம். இந்த பொருட்கள் வந்து விளையாட்டு பொருட்கள், குழந்தைங்க விளையாடுவாங்க இல்லைங்களா, அந்த விளையாட்டு பொருட்கள்லாம் இருந்துச்சு இது எல்லாமே. அதுக்கப்புறம் வந்து வெண்கல பொருட்கள், வெண்கல சாமானா பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. சொம்பு, டம்ளரு, அப்புறம் அந்த சாமிக்கு பிரசாதம் வைக்கிறோம் இல்லைங்களா, ஒரு மாதிரி கிண்ணம் மாதிரி இருக்கும் அப்படியே அது. இந்த மாதிரி ஒவ்வொரு சாமானமும் பார்க்குறதுக்கு வித்தியாச வித்தியாசமாக இருந்துச்சு. இது எதுவுமே சேல்ஸுக்கு கிடையாது, இது எல்லாமே பார்க்குறதுக்கு. ஏன்னா பழங்காலத்து பொருட்கள்ங்கிறதுனால எதுவுமே சேல்ஸுக்கு கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. இந்த தூபகரணம் ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. அப்படியே கையில் பிடிச்சும் அங்கங்கே ஒரு ஓட்டை வச்சுருந்தாங்க அந்த காற்று வெளில போகிறதுக்கு. ரொம்ப நுணுக்கமாக எல்லாம் யோசனை பண்ணி அந்த காலத்துலேயே செஞ்சுருக்காங்க பாருங்களேன். அதுதான் ரொம்ப ஹைலைட்டு. அதுக்கப்புறம் இதெல்லாம் அந்த பழைய காலத்து சினிமா படத்தில் மட்டும்தாங்க பார்த்துருக்கேன், இந்த பைப் வச்சுட்டு சிகரெட் குடிக்கிறது அதெல்லாம் அங்கே இருந்துச்சு அங்கே. இதெல்லாம் வந்து கல் சட்டிங்க, விளக்குலேருந்து இந்த நம்ம சமைக்கிறோம் இல்லைங்களா அந்த கல் சட்டிங்க, குடம், அப்புறம் ஒரு மாதிரி பானை, பானை வித்தியாசமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் டீ ஜக்கு, டீக்கு டீ ஜக்கே எவ்வளோ வித்தியாசமாக இருக்குது பாருங்களேன். அப்புறம் கரண்டிங்க, அப்புறம் இந்த பாட்டு கேட்போம் இல்லைங்களா அப்போலாம் அந்த அந்த இது, அப்புறம் சங்கடைங்க, இந்த குழந்தைங்களுக்கு சங் பால் ஊற்றுறோம் இல்லைங்களா அந்த மாதிரியான சங்கடைங்க. நல்லா வெயில் வேறு, அதில் எனக்கு வேறு கிளார் அடிக்குது வேறு அப்படியே.
அப்புறம் வெத்தலை பாக்கு போட்டிங்க. எனக்கு இந்த மாதிரி பழங்காலத்து பொருட்களை வாங்கி சே சேமித்து வைக்கணுங்கிறது ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. உங்களுக்கு எத்தனை உங்களில் எத்தனை பேர்த்துக்கு அந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட்டுன்னு எனக்கு தெரியல. நான் நிறைய கும்பகோணம் போனால் அந்த மாதிரி வாங்கி வைப்பேன். அரிசி போடுற ட்ரம்மைங்க மரத்தில் அப்படியே வட்டமாக செஞ்சு வச்சுருப்பாங்க. மரத்தில் சதுரமாக செய்கிறது ஈஸி, ஆனால் வட்டமாக செய்கிறது எவ்வளோ கஷ்டம். அது மாதிரி தான் இங்கேயும் செஞ்சு வச்சுருந்தாங்க.
ஊற்று குடுவை,
ஆ,
மை ஊற்று குடுவை, பேனா, இங்கு, பொட்டு வச்சு அந்த காலத்து பொட்டு வைப்பாங்க, அச்சு பொட்டு.
இங்கு. யா, ஐயோ ஆமா, ஒரு
ஐகில் ஐகிலோ
சிக்குவாரி ತಂದೆ ಮೂಲೆ
மையில பிடிச்சி வைப்பாங்க. அதெல்லாம் இப்ப வைக்கிறாங்களாக்கா?
அது ஐகிலோ கட்சி.
ಅದು ತಂದು ಮಾಡಿದ್ರೆ ಅದು ಸರಿಯಿಲ್ಲ.
எல்லாம் ஸ்டிக்கர் போட்டாச்சு.
ஆமாம்
ஆ.
இது குழந்தைங்களுக்கு வைப்பாங்கல்ல?
அதான் சொல்றேன், இப்ப இப்ப கூட பிள்ளைங்களுக்கு
ஆமாம் ஆமாம்,
இல்ல, குழந்தைங்க கிராமத்து பக்கம் வைக்கிறாங்க குழந்தைங்களுக்கு.
வைக்கிறாங்களான்னு
நாங்களாம் வச்சிருக்கோம்ல.
ஆமா, எங்க வீட்டுல இருந்து இருக்குது அந்த
கத்தாரி நாங்கெல்லாம் கூட வச்சிருந்தோம்.
அதானக்கா, அதுல வேற வேற ஷேப் இருக்கும்.
ஆ, விற்கிறாங்க. இன்னும் விற்கிறாங்க, அந்த கொத்தா வச்சு விற்கிறாங்க.
கட்டாரி
கத்தாரி குத்துவான்.
டேகர்
இதெல்லாம் ஒரு சினிமா படத்துல காட்டினா மட்டும் தான் பாக்குறோம்.
பொன்னியின் செல்வன்ல வந்தா பார்ப்போம்.
ஆமா.
வின்டர் ஜார்ஜியன் ரஷ்.
நீங்களே கேட்டிருப்பீங்க எல்லாருமே எவ்வளோ ஆர்வமாக அதை பார்த்து அதை பற்றி தெரிஞ்சுக்கிறாங்க அப்படிங்கிறத. உண்மைதாங்க, நல்லாவே எல்லாருமே இன்ட்ரெஸ்ட்டாக தான் பார்த்துட்டு வந்தாங்க. இப்போ பார்க்குறது எல்லாமே வந்து கோட்டில் வைக்கிறோம் இல்லைங்களா பட்டன்ஸு, அந்த கோட்டு பட்டன்ஸ் தாங்க அவ்வளோ அழகழகாக அங்கத்தில் போட்டிருந்தாங்க. நான் கூட பார்த்தது காயின் அப்படின்னு நினச்சேன், காயின் கிடையாது, கோட்டு பட்டன்ஸ் தான் வச்சுருந்தாங்க. அடுத்தது அளக்கிற வல்லம். வல்லமே வந்து விதவிதமாக இருந்துச்சுங்க. ஆனால் உண்மைதான், ஊருக்கு தகுந்தபடி வல்லம் இருக்கும். எங்கள் ஊரில் ஒரு மாதிரி இருக்கும், இதே இது ஈரோட்டு பக்கம் ஒரு மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஊருக்கு தகுந்த மாதிரி வல்லம். அதுக்கப்புறம் எடை போடுற அந்த அந்த தராசு. அதுக்கப்புறம் நம்ம கிணத்துல ஏதாவது பொருள் விழுந்துருச்சுன்னா அதை அதை எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி தான் வீட்டு வீட்டுக்கு ஒன்று ஒன்று வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி தான் அந்த ச அந்த இது மாதிரி கொக்கி மாதிரி வச்சுருப்பாங்க. இதை போட்டு உள்ளே போட்டு எடுத்தால் நங்கூரம், நம்ம க கப்பலில் போடுறது நங்கூரம். இதுக்கு என்னென்னு தெரில, ஆனால் இது மாதிரி வச்சுருப்பாங்க வீடுங்களில். இது மாதிரி அதிசயமான பொருட்கள்லாம் அங்கே இருந்துச்சு.
என்ன சொல்லியிருக்காங்க?
நல்ல அளவு
நில அளவை சங்கிலி, ஒரு சங்கிலி அறுபத்தாறு அடி.
பத் நூறு லிங்க் ஒரு.
ஓ, இது இந்த சங்கிலி வந்து வச்சு தான் அளப்பாங்களா இருக்குது நிலத்தை.
ஆமா, நம்ம இன்ச் டேப் எல்லாம் இல்லாம இருக்கும்.
நூறுரூவாயாம்பா. இதனுடைய வாழ்வே இன்னைக்கு தொண்ணூத்தஞ்சு ரூபாயாம்.
இல்லாத காலத்துல இந்த சங்கிலி வச்சு அளந்துருக்குறாங்க.
நூறுரூவா கேட்குறாப்புல.
இன்ச் டேப் எல்லாம் இங்கிலீஷ்காரங்களுக்கு அப்புறம் தான் வந்திருக்குமா இருக்கும்.
ம்.
பார்த்தீங்களா, அந்த காலத்தில் வந்து நிலத்தை வந்து எந்த ஒரு சங்கிலியை வச்சு எப்படி அளந்துருக்காங்க பார்த்தீங்களா. நம்ம தமிழர்களுடைய அறிவே அறிவு தாங்க.
இது எல்லாமே வந்து நெல் வகைகள். இரநூறு வகையான நெல்லுக்கு மேற்பட்ட நெல் வகைகள் இருக்குன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? அந்த நெல் வகைகள் எல்லாமே பேக்கெட்டில் போட்டு போட்டு அதனுடைய பேர் வந்து எழுதி வச்சுருந்தாங்க. நமக்கு தேவையான நெல் வகைகள் என்ன, நம்ம சா நம்ம ஊரில் நம்மளோட கிளைமேட்டுக்கு நம்ம என்ன நெல் சா அரிசியை சாப்பிட்லாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இவங்க மூலியமாக நம்ம கேட்டோமா நம்ம வாங்கிக்கலாங்க நமக்கு தேவையானதை. இது எல்லாத்தையும் பார்த்துட்டு அப்படியே வெளில வந்தேன். இந்த சைடு வந்து பார்த்தோமாக்கா கூட்டத்தை பார்த்தீங்களா, அப்படியே இப்போ தான் வர ஆரம்பிச்சிச்சு. மணி இப்போலாம் ஒரு பத்து மணி ஆக ஆரம்பிச்சிருச்சுங்க. நல்லா கூட்டம் அப்படியே வர ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு ஸ்டாலுமே வந்து கிட்டத்தட்ட போட ஆரம்பிச்சிட்டாங்க. ச இங்கே இடத்துல வந்து ஒரு மீட்டிங் நடக்க போகுதுங்க. அதனால் வந்து எல்லாம் ஸ்டேஜெலாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தாங்க. எனக்கு ரொம்ப ஆசை, ஏன்னா நம்ம தோட்டம் சிவா அண்ணனும் வரேன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதனால் அவர் வந்து அவர் பேசுகிறதெல்லாம் கேட்கணும் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ஆசை. ஆனால் எங்கள் வீட்டுக்காரர் இல்லை, கொஞ்சம் டவுனுக்கு போகிற வேலை இருக்குது, அதனால் வா போகலாம், டைம் ஆகுது அப்படின்னாரு. சரி இருங்க, முன்னாடி ஏதாவது சாப்பிட்றதுக்கு கொண்டு வந்திருப்பாங்க, போய் சாப்பிட்டு போகலான்னு நாங்கள் முன் சைடு போனேன். முன் சைடு வந்தமாக்கா அப்படியே வர வர அப்படியே வீடியோ எடுத்துக்கிட்டே வந்தாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. அந்த எல்லாமே டிஸ்பிளே பண்ணி வச்சுருந்தாங்க. நெட்கள் எல்லாத்தையும் ஒரு பூங்கொத்து மாதிரி பண்ணி வச்சுருந்தாங்க, அழகாக இருந்துச்சு. அடுத்து வந்து மூலிகை செடிகள், நம்ம வீட்டுக்கு தேவையான மூலிகை செடிகள் எல்லாம் வச்சுருந்தாங்க. ஆனால் அது சொல்கிறதுக்கு அந்த ஆட்கள் இல்லை. ஏன்னா நாங்கள் போன டைமுக்கு அந்த ஆளுங்கள்லாம் யாரும் வரல. இந்த பசங்க தான் இருந்தாங்க, அவங்களுக்கு எதுவும் தெரியல.
அப்படியே மாட்டிக்கிங்க, அப்படியே இதுதான் சரியா இருக்கு, நல்லா இருக்கு. நீங்க கேட்ட மாதிரியே இருக்கு. ம்.
முன் சைடு தாங்க சமையல் ஐட்டம் எல்லாம் இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. ஏன்னா பத்து மணி ஆயிடுச்சு, பசி எடுத்துக்கும் இல்லைங்களா, அதனால தான். அதுக்கப்புறம் வந்து சிறுதானியத்தில் செஞ்ச கி கிச்சடி ஐட்டம், அதுக்கப்புறம் பொங்கல், அதுக்கப்புறம் கொழுக்கட்டை, இந்த மாதிரி ஐட்டம்லாம் செஞ்சு வச்சுருந்தாங்க. சரி எங்கள் வீட்டுக்கார்ட்ட சொல்லி போய் வாங்கிட்டு வாங்க சாப்பிட்லான்னு சொல்லி வாங்கிட்டு வந்து சாப்பிட்டோம்.
ஐயா நம்மளாவர் வந்து கருத்தியெல்லாம் கொண்டு போய் சேர்த்தாரு. செயல் வடிவத்தில் எப்படி கொண்டாட முடியும்? நான் வந்து எவ்வளோ வேணாலும் இயற்கை விவசாயத்தை பற்றி பேசலாம், நல்லது, மா நம்ம மண்ணுக்கும் நல்லது நமக்கும் நல்லதுன்னு சொல்ல முடியும். ஆனால் உங்ககிட்ட அதை வாங்கி சாப்பிட்றதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியோ அதை பயிரிடுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியோ செயல் செயல் வடிவமாக கொண்டு வந்தது யாரு? ஐயா நெல் ஜெயராமன் அவர்கள். அந்த நெல்லை கொண்டாந்து கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் எல்லாருமே நம்ம யங்ஸ்டர்ல இருக்கிறோம். நம்ம நமக்குன்னு உள்ள நெல் இருந்து உங்களை எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். எந்த நெல்? ஆண்கள் சாப்பிடக்கூடிய நெல்.
மாப்பிள்ளை சம்பா.
யார் சொன்னது? ஐயா பெரியவங்கய்யா நீங்க. நமக்குன்னு உள்ள நெல் வந்து மாப்பிள்ளை சம்பா. அதுவும் வந்து நம்ம திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடி சாப்பிடக்கூடிய நெல் வந்து நம்ம வந்து மாப்பிள்ளை சம்பா. இது வந்து.
எல்லாமே சுற்றி பார்த்தாச்சுங்க. வேணுங்கிறது வாங்கியாச்சு. திருவிழாவை விட்டு வெளில வரத்துக்கே மனசில் எனக்கு. உண்மையாலுமே ஒரு திருவிழாவுக்கு போன எஃபெக்ட் தாங்க எனக்கு இருந்துச்சு. இந்த பக்கம் போனால் ஜே ஜேன்னு இருக்குது, இந்த பக்கம் போனால் ஜே ஜேன்னு இருக்குது. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு.
சூப்பராக எக்ஸிபிஷன்லாம் பார்த்துட்டு வந்தாச்சு திருவிழாவை. இப்போ வந்ததுக்கு அப்புறமேட்டு நமக்கு நிற்கிறதுக்கு நேரம் இல்லை. கரெக்டாக ஒரு ஒரு மணி இருக்குங்க. அப்போ தான் வீட்டுக்கு வந்து சேர்ந்தோம். வீட்டுக்கு வந்தால் மட்டன் ரெடியாக இருந்துச்சு. பாருங்க, ஒரு கப் ஒரு குக்கரில் மட்டனை தாளித்து விட்டாச்சு. இது வந்து சுத்து கொழுப்பு. நம்ம ஊர் பக்கம் வந்து சுத்து கொழுப்பு கொடுப்பாங்க, தனியாக கேட்டால் கொடுப்பாங்க. எல்லா ஊர் பக்கமும் கொடுப்பாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். எங்கள் வினிஷாவுக்கும் எங்கள் வீட்டில் மூணு பேர்த்துக்குமே அந்த சுத்து கொழுப்புனா ரொம்ப பிடிக்கும். சரி, பொண்ணு வந்திருக்கா இல்லைங்களா, அதுக்காக இன்னைக்கு வந்து சுத்து கொழுப்பு வாங்கிட்டு வந்திருக்காரு. இப்போ அந்த சுத்து கொழுப்பையும் ஃப்ரை பண்ணிடலாம். ஃப்ரை பண்ணி இன்னைக்கு சாப்பாடு கொடுக்கணும். இல்லை என்னன்னாக்கா ஒரே சாப்பாடாக செஞ்சுட்டோமா நமக்கு பிரச்சனை இருக்காது. ஒரு பக்கம் சைவம் ஒரு பக்கம் அசைவம் செய்யணும் இல்லைங்களா, அதுதான் நமக்கு வந்து கொஞ்சம் சிரமமாக போயிடுது. வே அதாச்சு
டைம் வேறு ஆயிடுச்சு. ரெண்டு மித்து.
ரெண்டு பத்தாயிடுச்சு. அவருக்கு சாப்பாடு கொடுத்துட்டேன் பாருங்க, சைவ சாப்பாடு கொடுத்துட்டேன் அவருக்கு. இப்போ இவங்க ரெண்டு பேர்த்துக்கு தான் கொடுக்கணும். இது கேஸ் போயிடுச்சுன்னா அது அது வறுத்து கொடுத்தனா முடிஞ்சிருச்சு. இது வந்து சுத்து கலப்பு முடிச்சிட்டுனா வேலை முடிஞ்சிருச்சு. ஓகேவா? இது வெந்துருச்சுன்னா அவ்வளோதான்டா, எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். அதனால ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் கூட நமக்கு வந்து லீவு கிடையாது. இந்த திருவிழா இந்த மாதிரி ஏதாவது ஒரு கான்செப்ட்டு இந்த மாதிரி எது வைக்கிறதா இருந்தாலும் எல்லாம் என்ன நினைக்க நினச்சி வைக்கிறீங்க, ஞாயிற்றுக்கிழமை ஃப்ரீயாக இருப்பாங்க வருவாங்க அப்படின்னு நினச்சி வைக்கிறீங்க. அந்த டைமில் இந்த லேடிஸ் வந்து அன்னைக்கு ஒரு நாளாவது அவங்களுக்கு லீவு கொடுக்கலாம், கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிக்கட்டும், கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கட்டும் அப்படின்னு நினச்சி அந்த ஒரு நாளை விட்டுட்டு வேற ஒரு நாள் தான் வைங்களேன். அந்த ஒரு நாளையே ஏன் எல்லாரும் எல்லாரும் கார்னர் பண்ணுறீங்க ஞாயிற்றுக்கிழமைய? சொல்லிட்டா வாயே பேச மாட்டேங்கிற.
ஆமாம், நானே எங்கள் அம்மா கிட்ட சொல்லுவேன், எல்லா வாரமும் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை எந்திரிச்சிட்டு போனால் நான் என்ன பண்ணுறது தான், நான்லாம் வரலன்ட்டேன்.
ஆ இந்த ஒரு நாள் இந்த ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாளையும் விட மாட்டேங்கிறாங்க, ஏதாவது ஒன்று வச்சிடுறாங்க. இந்த ஒரு நாளும் நம்ம எங்கேயாவது போக வேண்டியதாக போ சூழ்நிலை வந்துடுது. என்னடா பண்ணுறது?
உங்களை யார் கூப்பிட்டா?
ஆ அது கூப்பிட்டாங்கல்ல, அது போக வேண்டிய முக்கியமான தருணமாக போயிருதுல.
உங்களை யார் கூப்பிட்டா?
நம்ம கட்டாயம் போய் பார்க்கணும், நம்மளோட நமக்கு விருப்பமான ஒரு இதாக இருக்குது. அது அது அதை ஆர்கனைஸ் பண்ணுறவங்க வந்து ஞாயிற்றுக்கிழமை இல்லாமல் கொஞ்சம் வேற நாளாக வைங்க அப்படிங்கிறேன் நான்.
அப்பா நூடிங்க.
சரியா? இது நல்லா வேகும்.
உங்களுக்கு இந்த மாதிரி இருந்தால் எல்லாருக்கும் அப்படி தான் இருக்கணும்னு இல்லைங்க.
எல்லா லேடிஸுக்கும் அப்படிதான்டா. ஒரு அம்மா எப்படியோ அப்படிதான் எல்லா அம்மாக்களுமே.
ஆமாம், கரெக்டு தான்.
ஆ அதனால என்ன மாதிரி எல்லாருக்குமே கஷ்டமா தான் இருக்கும்.
சரி சரி, இதாகுது.
ஒன்றும் ஆகாது, வேகட்டும். தண்ணி கொஞ்சம் ஊற்றுறேன்.
என்ன இது என்ன பண்ணீங்கன்னே சொல்லலையே.
ஆ
எடுத்து போட்டீங்க, நீங்க பாட்டு அதை கிண்டிட்டு வச்சிட்டீங்களே.
அது ஒண்ணும் இல்ல, எண்ணெய் ஊத்துனேன், கடுகு கடலப்பருப்பு போட்டு, அதுக்கப்புறம் வெங்காயம், சின்ன வெங்காயமும் பச்சை மிளகாயும் தான் இதுல ஹைலைட்டு. சின்ன வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டுட்டு நல்லா வதக்கிட்டு இஞ்சி பூண்டு போட்டு அதையும் வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சிருக்க சுத்து கொழுப்பு அப்படியே கொத்தாக தான் கொடுப்பாங்க, நாம தான் கட் பண்ணிக்கணும் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி அதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு அது கூட வந்து கொஞ்சம் மிளகாய் தூள் கொத்தமல்லி தூள் போட்டுக்கணும். போட்டு நல்லா கொஞ்ச நேரம் வேக விடணும். இப்போ இதில் வேகிற கறிக்குழம்பையும் கொஞ்சம் போட்டுக்கணும் இது கூட, அப்பதான் ஹைலைட் கொடுக்கும். நல்லா வேக வச்சு கடைசியாக தேங்காயை திருகி கொட்டணுமா அப்படி இருக்கும் குழம்பு சுத்து கொழுப்பு. ஏத்தம்பி
ம் சூப்பராக இருக்கு. ஆனால் சூடாக சாப்பிட்றணும்.
சூடாக சாப்பிடணும், இல்லைன்னா கொழுப்பு வந்து அப்படியே படிஞ்சிரும்.
சொதப்பி பிசு பிசுன்னு இதாயிரும்.
ஆமாம், ஒரு மாதிரி வெண்ணெய் மாதிரி படிஞ்சிரும். சுட சுட செஞ்சதும் அப்படியே பிளேட்ல கொடுக்குறாங்க பாரு,
அப்படியே சாப்பாட்டில் போட்டு அப்படியே பிணைஞ்சி அடிச்சா ம்
நல்லா இருக்கும் சாப்பாடு. இது குடல் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு தொந்தரவாக இருந்தாலும் இந்த சுத்து கொழுப்பு வந்து ஒரு நாலஞ்சு வாரம் தொடர்ந்து சாப்பிட்டீங்கன்னா குடல் சம்மந்தப்பட்ட வியாதி எல்லாமே போயிடும். குடல் ஏதாவது புண்ணு கிண்ணு இருக்குது, அல்சர் இருக்குது, அது மாதிரி இருக்கிறீங்களா கூட போயிடும். சரிங்களா? இது வேகட்டும், அவ்வளோதான். இன்னைக்கு வேலை முடிஞ்சிருச்சு. இது நான் எதுக்கு சொல்ல வரேன்னாக்கா நம்ம ஃபீலிங்ஸும் உங்ககிட்ட தானே ஷேர் பண்ணிக்க முடியும், அதுக்கு தான்.
ம்.
சரி போய் சாப்பிட்லாம்.
ரொம்ப ஷேர் பண்ணாத,
ஆ
ரொம்ப ஷேர் பண்ணாத, வலிக்குது.
ரொம்ப ஷேர் பண்ண வலி விட்டுருமா பத்தியா?
அவ்வளோதாங்க, இன்றைக்கி வீடியோ இதோட முடிஞ்சிருச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம காக்கை கூட்டத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இனி அடுத்த ஒரு புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.